இன்றுமால நாம் இன்றைக்கி முக்கியமான இரண்டு செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த பேரிடர் வெள்ளத்தை பற்றி nirmala sitharaman பேசிய அடாவடித்தனமான ஆணவமான பேச்சு என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதை குறித்த காணொலியும் போடுறேன், பாருங்கள். இரண்டாவது செய்தி வந்து elon musk கும் இந்தியாவுக்கும் இப்போ என்ன ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஆக இந்த ரெண்டு விஷயந்தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய செய்திகள்.
அப்புறம் நண்பர்களே, வழக்கமாக உள்ள கோரிக்கை தான், புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகங்கள் விற்பனையின் மூலமாக வரும் பணத்தை கொண்டு தான் நம்ம இந்த சேனலை நடத்துகிறோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா பண்டைய உலகின் வரலாறு அப்படின்னு ஒரு 2 மணி நேர ஆவணப்படம் இருக்குது. அதையும் பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மூணாவது கோரிக்கைன்னா, கோரிக்கைன்னு இல்லை, விருப்பம் இருக்கிற நண்பர்கள் என்னோட Telegram குரூப்பில் சேர்ந்து நேரடியாக என்னோடு உரையாடலாம். தினமும் மாலையில் நான் பதிலளிப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக ஒன்றும் பதில் போட முடியல, கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால. பட்டு தொடர்ந்து டெய்லி பதில் சொல்லப்படும். உங்களுடைய கேள்விகளை நேரடியாக அங்கே கேட்கலாம். அடுத்தால வேறு சேனல்கள் நடத்தும் நண்பர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கும்போது நான் உங்கள் சேனலில் பேசினா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தோழர் அமுதாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு இதெல்லாம் எதுவுமே முடியாது சார் அப்படின்னீங்கன்னாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கூட அதுவே ஒரு பெரும் ஆதரவு தான். லைக் போட்டிங்கனாலும் ஆதரவு தான், கமெண்ட் போட்டிங்கனாலும் ஆதரவு தான். இந்த வீடியோவை வாட்ஸ்அப் மற்றும் வேறு சமூக தளங்களில் பகிர்ந்தாலும் அதுவும் ஒரு வகையான ஆதரவு தான். மொத்தத்தில் உங்களது ஆதரவை ஏதாவது ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
nirmala sitharaman இவங்க இன்றைக்கி ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் வச்சுருக்கிறாங்க டெல்லியில். வச்சு எல்லாம் ப்ரெஸ் மீட் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரெஸ் மீட்டில் அவங்க தெளிவாக சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த வீடியோ பாருங்கள், புரியும்.
தமிழ்நாடு அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நிவாரணத் தொகை போதும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வழங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
6000 ரூபா பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. நான் அதை பத்தி காமெண்ட் பண்ணல.
அதான் அது அவங்க குடுக்கறாங்க, அது அவங்க விருப்பமா மேடம்? சோ இதுல இருந்து என்ன தெரியுது? ஒன்றிய அரசு வெள்ள நிவாரணமா மக்களுக்காக 5 பைசா கூட குடுக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம ஊர்ல பல சங்கிங்க பாஜக ஒன்றிய அரசு மக்களுக்காக 10,000 ரூபாய் கொடுக்க சொன்னதாவும், அதுல தமிழ்நாடு அரசு 4,000 எடுத்துக்கிட்டு மீதி 6,000 மக்களுக்கு குடுக்கறாங்கன்னு பரப்பிட்டு இருக்கானுங்க. அதுவும் பொய்ன்னு ஹென்ஸ் ப்ரூவ்டு. நெக்ஸ்ட்,
ஏன் கேஷா கொடுக்குறீங்க?
அது கவர்மெண்ட் பணம் தானே, என் அப்பா சொத்து இல்லையே, உங்க அப்பா சொத்து இல்லையே. குடுக்கறத குடுக்குறீங்க, அக்கவுண்ட்ல டைரக்டா போடுங்க. இன்னைக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் மோடி ஐயா அக்கவுண்ட் கொடுத்திருக்காரு பேங்க்ல, டைரக்டா அவர் அக்கவுண்ட்ல கொடுங்க.
அந்த 6000 ரூபாவை ஏன் பேங்க் அக்கவுண்ட்ல டைரக்டா போட வேண்டியதானேன்னு கேக்குறாங்க. மேடம், இது ஒண்ணும் உங்க பாஜக கொடுத்த காசு கிடையாது, அது எங்க பணம், நாங்க எப்படி வேணாலும் கொடுப்போம். பேங்க்ல போடாததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பேங்க்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு அந்த காசை பேங்க் எடுத்துப்பாங்க. கலைஞர் உரிமை தொகை பேங்க்ல போட்ட மொத மாசம் பல மக்களால அந்த காசை எடுக்க முடியல. காரணம் மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பேங்க் புடிச்சிட்டாங்க. அதுல கத்துக்கிட்ட பாடத்தால தான் இந்த முறை கையில குடுக்குறோம். அவ்வளவுதான் விளக்கம். போதுமா மேடம்?
அப்படின்றது ஒன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு இல்ல. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படிப்பட்டது இல்ல, உத்தராகண்ட்ல நடந்ததுதான் அப்படி அப்படின்னு நாங்க சொல்ல. There is never an announcement. Please correct me if I am wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணல. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state as a national disaster. இல்ல. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him? Never.
பார்த்துட்டீங்களா? நாங்கள் இதை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்ட்டாங்க. என்னங்கடா இது வம்பா இருக்குது, நம்ம இவ்வளோ பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குது, இவ்வளோ சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, இவ்வளோ மக்கள் பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு பிறகும் என்ன தெளிவாக சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இதை ஒரு பேரிடராக அறிவிக்க முடியாது. ஏன் அறிவிக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, உத்தரகாண்டில் கூட தான் வெள்ளம் வந்தது, நாங்கள் என்ன அதை தேசிய பேரிடர்னு அறிவித்தோமா? இங்கே கூட தான் நடந்தது, அங்கே கூட தான் நடந்தது, இமாச்சல பிரதேசத்தில் நடந்தது, நாங்கள் எதையாவது அறிவித்தோமா அப்படின்றாங்க. இது ஏதோ ஒரு படத்தில் வந்த காமெடி மாதிரி இருக்குது. இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கண்ணா? உங்களுக்கெல்லாம் நான் ஏதாவது செஞ்சேன்னா? ஒன்றுமே செய்யலை சார். அப்போ அதே தான் மக்களுக்கும் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு அரசியல்வாதி காமெடி பேசுகிற மாதிரி ஒரு சீன் வரும். அது மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எதையுமே தேசிய பேரிடராக அறிவிக்க மாட்டோம். எதை பேரிடராக அறிவிப்பீங்க? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, அதானி அம்பானிக்கு பிரச்சனை வந்ததுன்னா தான் அதை பேரிடராக அறிவிப்பீங்க. அந்த அதானியோட பங்குகள் வீழ்ச்சி அடைஞ்ச போது என்ன பண்ணீங்க? அவசர அவசரமாக அதுக்கு எல்ஐசிலேருந்து கடனை கொடுத்து, இதை கொடுத்து, அதை கொடுத்து மொத்தமாக எல்ஐசி மூலமாகவே பங்கை வாங்க வச்சிங்க. அப்புறம் எல்ஐசிலேருந்து கடன் கொடுத்தீங்க, அப்புறம் வங்கிகள்லேருந்து கடனை கொடுத்தீங்க. அவரை அதானியை காப்பாற்றணும்னா நீங்கள் அவசர அவசரமாக எல்லா வேலையும் செய்வீங்க. பொதுமக்களுக்கு ஒன்றுன்னா எதுவும் செய்ய மாட்டீங்களா அப்படின்றது தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னொரு பேச்சு என்ன பேசியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து மத்திய குழுக்களை எல்லாம் அனுப்பியிருக்கிறோம் நிவாரணத்துக்கு. திருநெல்வேலி அந்த 4 மாவட்டங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறோம். முதலமைச்சர் என்ன செய்தார்? உங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார்? அவர் டெல்லியில் வந்து அலையன்ஸ் கூட்டணியில் உட்கார்ந்து பேசி கொண்டு இருக்கிறார். அதுவும் சொல்லும்போதே ரொம்ப கவனமாக அலையன்ஸ் கூட்டணியா, அது என்ன அலையன்ஸ்ன்னு சொல்ல மாட்டீங்க, இந்தியா அலையன்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாக்கு கூசுது. இந்தியா எங்களை எதிர்த்து நிற்கிறது அப்படின்ற பிம்பம் மக்கள் மனசில் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. என்கிட்ட கூட தான் கேட்டாங்க சில பேர், ஸ்டாலின் அவர்கள் இந்த பேரிடரின் போது இங்கே 4 மாவட்டங்களுக்கு அவர் போகாமல் நேராக டெல்லிக்கு போயிட்டாரு அப்படின்னு. அவர் போகலைன்னா என்னங்க, அதுக்கு பதிலாக ஸ்டாலின் போயிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் போயிருக்காரு, வேறு அமைச்சர்கள்லாம் போயிருக்கிறாங்க. மீட்பு பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட மீட்பு பணிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு செய்திகள் வருது. நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ டெல்லிக்கு போனது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், டெல்லியில் இன்னொரு பேரிடர் இருக்க, அது இந்தியாவுக்கே வந்த பேரிடருங்க. இது 4 மாவட்டங்களுக்கு வந்தது. இப்போ நாம் சொல்லக்கூடிய பேரிடர் வந்து இந்தியாவுக்கே வந்த பேரிடர். ஒரு நாள் 2 நாள் இல்லை, 10 ஆண்டுகளாக இந்தியா வந்து இந்த பாஜகன்ற ஆட்சியின் கீழ் ஒரு மாபெரும் பேரிடரில் சிக்கி கொண்டு தவிக்கிறது. அப்போ அந்த பேரிடரிலிருந்து மீட்பதற்காக ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றது சரிதானே? அங்கே போய் தானே அந்த உங்களை கூட்டணி வேலைகளை செய்து அந்த பாஜக ஆட்சியை தூக்கி எறியணும் அப்படின்றதுக்காக தானேங்க இவ்வளோ வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அதன் மூலமாக அது ஒன்றும் தப்பு இல்லையே. இதில் வந்து நீங்கள் வந்து ஒழுங்காக எந்த பணியும் செய்யலை அப்படி இப்படின்லாம் வேற பேசி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்க? மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எந்த விதமான எச்சரிக்கையும் இல்லை. மழை வரும், மழை வரும், மழை வரும், நிறைய மழை வரும், நிறைய மழை வரும், நிறைய மழை வரும். இது எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இருக்குது. அந்த குட்டி பாப்பாவே சொல்லிச்சு, மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தப்போ என்ன சொல்லிச்சு, ரெயின் ரெயின் கோ அவே அப்படின்னு சொல்லிச்சு. அந்த ரேஞ்சுக்கு மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து மழை வரும், மழை வரும், வீட்டை விட்டு வெளில போகாதீங்க. எவ்வளோ மழை வரும், இதுக்கு முன்னாடி உள்ள டேட்டாலாம் உங்கள்கிட்ட இல்லையா? இந்த சைஸில் ஒரு புயல் வந்தால், இந்த வேகத்தில் ஒரு புயல் வந்தால் எவ்வளவு மழை பெய்யும், அதை கணக்கிட முடியலையா உங்களால்? கணக்கிட்டு கொடுக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தின் மீட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு தானே. அதை வேலையை அவர்கள் ஒழுங்காக செய்யாமல் மீட்பு பணிகளை மின்னல் வேகத்தில் செய்த இந்த அரசை குறை சொல்வதே அவங்க வேலையாக இருக்கிறாங்க. 36 மணி நேரத்தில் 85% சென்னை நார்மல் லைஃபுக்கு திரும்பிருச்சு. பள்ளிக்கரணையை ஒட்டிய பகுதிகள் தான் இன்னொரு ஒரு நாள் 2 நாள் கஷ்டப்பட்டாங்க. ஸோ மக்கள் கஷ்டப்பட்டதை நம்ம வந்து இல்லைன்னுலாம் சொல்லலை, மறுக்கவும் இல்லை. ஆனால் இந்த மாநில அரசு என்ன செஞ்சது என்ன செஞ்சதுன்னு கேள்வி கேட்குறீங்களே, நீங்கள் என்ன செஞ்சீங்க? 12,000 கோடி ரூபாய் கேட்டிருக்காரு. இப்போ சென்னை புயல் வெள்ளத்திலேருந்து மக்களை மீட்பதற்கு உண்டான நிவாரண பணிகளுக்கு 12,000 கோடி ரூபாய் கேட்டதுக்கு எதுவுமே வாயை திறந்து பதில் சொல்லாமலாம் இருக்கிறீங்க. இதில் வேற nirmala sitharaman, ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படியே மெதுவாக வந்தார். அவர் வந்து கடைசியாக தான் வந்து பிரதமரை சந்தித்தார். அப்புறம் என்ன, வந்த உடனே முதல்ல பிரதமரை சந்திச்சுட்டு தான் கூட்டணி கட்சிக்கு போவாரா என்ன? அதுக்கு என்னைக்கு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்களோ அந்த நாளில் தான் வந்து பேசுவார். அதுக்காக உங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் 2 நாள் உங்கள் வீட்டு வாசல்லே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணுமா என்ன? கேட்பதை பார்த்தால் அப்படி தான் இருக்குது. சரி, elon musk மேட்ருன்னு என்ன சொன்னீங்களே, என்ன சார் அப்படின்னா, சேட்டலைட் மூலமாக இன்டர்நெட் அப்படின்னு ஒரு பேண்ட்வித்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த சேட்டலைட் மூலமான பேண்ட்வித்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்ஷனே நடத்தலை, ஏலமே நடத்தாமல் elon musk கம்பெனிக்கு அப்படியே கொடுத்துட்டாங்க. இது எவ்வளோ பெரிய அநியாயம், அக்கிரமம்னு பாருங்கள். 5G ஏற்கனவே 5Gயில் வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட குளறுபடி பண்ணி ஏகப்பட்ட லாஸ் ஆக்கி வச்சுருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இதே வந்து 2Gயில் வந்து என்னெல்லாம் கதை விட்டாங்க, 1.76 lakh crores, 1.76 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்லாம் சொல்லி கதை விட்டீங்க. அதெல்லாம் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி கடைசியில் எல்லாம் தீர்ப்பாகி முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, ஏலமே விடலை. அப்போ என்ன ரேட்டுக்கு கொடுத்தீங்கன்னு யாருக்கு தெரியும்? இதை விட நல்ல ரேட்டுக்கு இந்தியாவில் இருக்க எந்த கம்பெனியாவது எடுத்து நடத்த முடியாதா? இதுக்கு தேடி பிடிச்சி elon musk கை வச்சு அவர் பண்ண லாபியை வச்சு எம்பிகளெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு நீங்களாக எல்லாத்தையும் உட்காந்து ஒவ்வொரு நாள் போட்டு போட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. பொதுமக்கள்லாம் பைத்தியக்காரன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. என்ன எவ்வளோ தூரம் ஆடுவீங்களோ ஆடுங்க, 10 வருஷமாக ஆடிட்டீங்க. அணைய போகும் விளக்கு பிரகாசமாக எரிகிறதுன்ற மாதிரி கடைசி நேரத்தில் என்ன அவசர அவசர அவசரமாக என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ, எப்படிலாம் கொள்ளையடிக்க முடியுமோ, எப்படிலாம் கமிஷன் அடிக்க முடியுமோ அந்த வேலையை பூரா பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த பேண்ட் வித், அந்த ஸ்பெக்ட்ரத்தை என்ன பண்ணி வச்சுருக்காங்க, ஏலமே கிடையாது. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனத்துக்கும் கிடையாது. நேராக elon musk கை கூப்பிட்டு நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு கொடுத்தாச்சு. அவன் என்ன பண்ண போகிறான் அதை வச்சுன்னு தெரியல. ஆனால் இது ஒரு வேலைன்னு சொல்லி செஞ்சுட்டு வெளியே தெரியாமல் கமுக்கமாக மறைச்சி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த மறைத்து வைப்பதுன்றதை இதை வந்து மீடியாவாவது பேசுகிறாங்களான்னா மீடியாவும் பேசலை. ராஜாவை பற்றி பேசும்போது ஆராசாவை பற்றி எப்படியெல்லாம் பேசுனீங்க, ஸ்பெக்ட்ரம் ஊழல், 2G ஊழல், 1.76 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் ஊழல் ஊழல்னு எல்லா பத்திரிகையும் கதறிச்ச. இப்போ ஆக்ஷன் ஏலமே விடாமல் வேறு நிறுவனங்களை பங்கேற்க கூட சொல்லாமல் நேரடியாக தூக்கி elon musk கிட்ட கொடுத்தீங்களே, இப்போ இதை என்னன்னு சொல்கிறது? இதுக்கு பேர் ஊழல் இல்லையா? தெரியாம தான் கேட்குறேன், இதுக்கு பேர் ஊழல் இல்லையா? மோடி பார்லிமெண்ட்ல கூட்டத்தொடர் ஓடிக்கிட்டு இருக்கு. மோடியும் அமித்ஷாவும் எங்கே இருக்காங்க? அகமதாபாத்தில் போயிட்டு வைர நகை விற்பனைக்கான பில்டிங்கெல்லாம் திறந்து வைக்க போகிறேன்ட்டு அங்கே போய் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ மோடிக்கும் பார்லிமெண்ட்டுக்குமே சம்மந்தம் கிடையாதா?
அப்போ பார்லிமெண்ட்டு வந்து மோடியோட கட்டுப்பாட்டில் இல்லாமலே இயங்குமா, இல்லை அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்ட்டு இவர் விட்டுட்டு போயிட்டாரா? அங்கேருந்து அகமதாபாத் போனாராம். சரி, அது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன், பிரதமர் போக வேண்டிய ஃபங்க்ஷனாகவே இருக்கட்டும். அதை முடிச்சு அங்கேருந்து வாரணாசி போயிட்டார். வாரணாசியில் போய் சாமி கும்பிட போயிட்டார். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்திருக்கிறாராம். இதெல்லாம் என்ன கூத்து நடக்குதுன்னே தெரியல. இந்த அழகில் நம்ம nirmala sitharaman வந்து குறைய நம்ம மேலே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து சென்னை புயலை வந்து 36 மணி நேரத்தில் சரி பண்ண முடிஞ்சதுன்னு பார்த்தோம். நெல்லை புயல் வந்து அதை விட டபுள் மடங்கு. அதையும் இந்த 2 நாள் 3 நாளைக்குள்ளே எப்படியோ எல்லாத்தையும் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்து மக்களோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு தேவையான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் இதெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டோம், மாநில அரசின் பிரச்சனை. மாநில அரசு என்னையா பண்ணும்? இயற்கை, அதுக்கு பேரே இயற்கை பேரிடர் தானே. நாளைக்கு ஒரு பூகம்பம் வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? பூகம்பம் வரும் வரை பார்த்து கொண்டு சும்மா இருந்ததா இந்த ஸ்டாலின் அரசாங்கம் அப்படின்னு யாராவது ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்துடுவார். ஸ்டாலின் அரசாங்கம் கண்ணை மூடிக்கொண்டு தூங்கி கொண்டு இருக்கிறது, பூகம்பம் வருவதை கூட எதிர்கொள்ள தெரியவில்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவும் இல்லை அப்படின்னு நாளைக்கு பேசினாலும் பேசுவாங்க. இப்போ திருநெல்வேலியில் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க மாநில அரசு. மொத்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் சேர்த்து ஒரு பெரிய குடையை ஏன் பிடிக்கலன்னு கேட்குறாங்களான்னு என்னன்னு தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குது இவர்களின் குற்றச்சாட்டுகள் பூரா பார்த்தா சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. நீங்கள் அரசின் செயல்பாட்டின் மீது ஏதாவது தவறு இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா விமர்சனம் வைங்க, பதில் சொல்லுவோம். இல்லை அரசை நாமும் சேர்ந்து கேள்வி கேட்போம். திமுக அரசு தவறு செய்தால் கேள்வி கேட்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது, தாராளமாக கேள்வி கேட்போம். ஆனால் நீங்கள் வைப்பது பூராமே என்னன்னா வன்மம், வெறும் வன்மம் நிறைந்த பேச்சுக்களும் வன்மம் நிறைந்த குற்றச்சாட்டுகளும். இதை வந்து சிலர் மூத்த பத்திரிகையாளர் என்ற பேரில் செய்கிறாங்க, nirmala sitharaman ஒன்றிய அமைச்சர் என்ற பேரில் செய்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே நடுவில் ரகசியமாக என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரத்தை அப்படியே நைஸாக தூக்கி elon musk கொடுத்துட்டாங்க. இதை தொடர்ந்த செய்திகளை மறுபடியும் நாளை பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.